இந்த வீடியோ நம்ம என்ன ரெக்கமெண்டேஷன் சொல்ல போகிறோம்னா, ரேரான புக்ஸ். ரேரான புக்ஸ்னால் உங்களுக்கு புத்தக கண்காட்சியில் கிடைக்கக்கூடிய சில புத்தகங்கள். சில புத்தகங்கள் வந்து இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது எப்பயாவது தான் பிரிண்டில் வரும். ஆனால் ரொம்ப முக்கியமான புத்தகங்கள். இல்லைன்னா உங்களுக்கு அந்த பதிப்பகமே அறிமுகமாக இருக்காது. பெரிய நிறுவனமாக இல்லாமல் ஒரு சிறு தொழிலாக பதிப்பகத்தை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில பதிப்பகங்களில் நல்ல நல்ல புத்தகங்கள் வந்திருக்கும். அது நம்ம கைக்கு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில புத்தகங்களையும் நான் இங்கே பரிந்துரைக்க போகிறேன். இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற முதல் புத்தகம் கில்காமேஷ். கில்காமேஷ்ன்றது ஒரு ஆதி காவியம், கிட்டத்தட்ட பைபிளுக்கு முன்னாடி அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. குகைகளில் எழுதப்பட்டிருந்த செதுக்கப்பட்டிருந்த எழுத்துக்கள்லேருந்து உருவான ஒரு காவியமாக சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறவர் கானாசு. இந்த புத்தகத்தை பதிப்பிச்சு இருக்கவங்க சந்தியா பதிப்பகம். இந்த கில்காமேஷோட கதை என்னன்னா, ஒரு கில்காமேஷ்ன்ற மன்னன், அவனுக்கு ஒரு சாபம் மாதிரியோ ஒரு ஒரு பிரச்சனை வருது, ஓகேங்களா. அந்த பிரச்சனையை அவன் கடக்கிறதுக்கு ஒரு டிராவல் போகிறான். அந்த டிராவல் எண்டில் அவன் போயிட்டு அந்த செய்யக்கூடிய காரியங்களை செஞ்சு முடிச்சாதான் அவன் மறுபடியும் தன் பழைய வாழ்க்கையை, அந்த பதவி இது எல்லாமே அவனுக்கு நிலைக்கும். அப்படி இருக்கும்போது அவன் என்ன ட்ராவலில் என்ன பண்ணுறான் அப்படின்றது தான் அந்த காவியம். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் காளி நாடகம் என்கின்ற மொழிபெயர்ப்பு சிறுகதை தொகுப்பு. இந்த புத்தகத்தில் இருக்க கதைகள்லாம் மலையாளத்தில் உன்னியார் அவர் எழுதி தமிழில் சுகுமாரன் மொழிபெயர்த்திருக்கார். இந்த புத்தகத்தை உயிர்மை பதிப்பகம் பதிப்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் வந்த பழைய புத்தகம் இது. புத்தகத்தோட விலையே ஒரு ஐம்பது ரூபா தான். அந்த புத்தகத்தில் உள்ள இருக்கிற கதைகள்லாம் ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஆனால் அது தரக்கூடிய இம்பேக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒளி தேவஸ்தகளி மலையாள படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். சனல்குமார் சசிதரன் இயக்கி ரொம்ப பரவலாக கலைப்படைப்பாக வந்து தமிழ்நாட்டிலே நிறைய பேர் பாராட்டி போட்டிருந்தாங்க. அந்த ஒளி தேவஸ்தகளி படத்தோட மூலக்கதை இதில் விடுமுறை நாள் ஆட்டம் என்கிற சிறுகதையாக இருக்கும். நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா இந்த கதையிலிருந்து அதை எப்படி அடாப்ட் பண்ணி அப்படி ஒரு சூப்பரான ஒரு கலைப்படைப்பாக அந்த படம் உருவாச்சுன்றதை புரிஞ்சுக்கலாம். நான் இந்த புக்கை வந்து ரொம்ப ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அடுத்து நாங்கள் சொல்ல போகிற புத்தகம் சாகித்ய அகாடமியில் ஃபஸ்ட் டைம் ரீடர்ஸ்க்கு வந்து ஒரு அறிமுகமாக இந்திய இலக்கிய சிற்பிகள்னு ஒரு வரிசை இருக்கும். நீங்கள் தமிழில் யாராவது ஒரு ஆத்தரை படிக்கணும், உதாரணத்துக்கு மௌனி அல்லது ஜி நாகராஜன், இவங்களை பற்றியெல்லாம் படிக்கணும், நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் எப்படி படிக்கிறது, அவங்கள பற்றி அவங்க உலகத்தில் உள்ள எப்படி போகிறது, அவங்கள புரிஞ்சுக்கிறது எப்படி, அவங்களோட கதைகள் எப்படி இருக்குன்றதுக்கு இந்த இலக்கிய சிற்பிகள் வரிசை வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். எனக்கு அதில் வந்து நிறைய ரைட்டர்ஸ் வந்து அந்த ஐம்பது பக்கம் இல்லை ஒரு நூறு பக்கம் மேக்சிமம் அதுக்குள்ளே அவங்களோட ஒரு லைஃபே வந்து உள்ளடக்கி அவங்க கூட ட்ராவல் பண்ண ஒருத்தவங்க தான் சொல்லியிருப்பாங்க. ஜி நாகராஜனுக்கு வந்து சி மோகன் போ எழுதியிருப்பார்.
மௌனிக்கு வந்து கி ஆ சச்சிதானந்தன் எழுதியிருப்பார். இவங்க எல்லாம் வந்து அந்த ரைட்டர் கூட ட்ராவல் ஆனவங்க. ஒரு முப்பது நாற்பது வருஷம் ட்ராவல் ஆகி அவங்க கூட இல்லை ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்க கூட கூட இருந்து அவங்க வாழ்க்கையை பார்த்து எழுதியிருப்பாங்க. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அதுலேருந்து சாரமாக எடுத்து கதைகளை புனைந்து இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் அந்த கதைகளை வந்து நெருக்கமாகவும் இன்டெப்த்தாக நீங்கள் உள்ளே போய் படிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாபா சாஹேப் அம்பேத்கரின் பௌத்த ஆக்கங்கள். இந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்கவங்க மெத்தா பதிப்பகம். இவங்க புத்திசம் சம்பந்தமாக தமிழில் இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிப்பகம். ஓரானா கிருஷ்ணன் அவர் வந்து இந்த பதிப்பகத்தை நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப வயதானவர், நீங்கள் நினைச்சி கூட பார்க்க மாட்டீங்க இப்படி ஒரு பதிப்பாளர் வந்து இவ்வளோ தீவிரமாக ஆர்வமாக வந்து புத்தகங்களை தொடர்ந்து புத்திசம் சம்பந்தமாகவோ அல்லது மற்ற புத்திசம்க்கு எதிராக வர கருத்துக்கெல்லாம் கூட ஒரு எதிர்வினை ஆற்றிக்கிட்டே இருக்கிறார் இந்த வயதிலும். இந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருப்பார், நான் வந்து தீவிரமாக எல்லாத்தையுமே படிச்சிருக்காரு, ஆனால் நான் கடைசியாக ஏன் புத்திசம் வந்து இதுதான் வந்து நம்ம மக்களுக்கான தீர்வாக இருக்கும்னு நான் ஏன் கண்டுபிடிச்சேன், நான் ஏன் வந்து அதை முன்வைக்கிறேன் அப்படின்றதுக்கான ஒரு ரைட்டிங் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிக்கலாம். நம்ம அம்பேத்கர் வாயிலாக புத்தரையும் தெரிஞ்சுக்கலாம், புத்தரை பற்றி அம்பேத்கரின் புரிதல்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் உங்களுக்கு உதவும் நிச்சயமாக. அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம், கானாசு. கானாசு யார் அப்படின்றது புதுசாக வரவங்களுக்கு ஒரு அறிமுகமாக நான் சொல்கிறேன். கானாசு வந்து முழு நேர எழுத்தாளராக, நீங்கள் புதுமை பித்தன் கேள்விப்பட்டிருப்பீங்க, புதுமை பித்தன் காலத்திலிருந்தே முழு நேர எழுத்தாளராக வந்து இயங்கிட்டு இருந்த ஒரு எழுத்தாளர். அவர் மொழிபெயர்த்து தான் தமிழுக்கு வந்து பல புத்தகங்கள் கிடைச்சது அந்த காலகட்டத்தில். மௌனி அவர் அவர் சொல்லியிருப்பார், ஒரு ஆங்கில புத்தகங்கள் அவங்க அந்த காலத்தில் இருந்த தத்துவவாதிகள் இருப்பாங்களே அவங்களோட புத்தகங்கள்லாம் இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். எப்படின்னா கப்பலில் வந்து இறக்குமதி ஆகிற புத்தகங்களை இவங்க இந்தியா முழுவதும் எங்கெங்கெல்லாம் இறக்குமதி ஆகும் அங்கேருந்து வர வச்சு படித்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ நமக்கு எல்லாமே இன்டர்நெட் வந்தோடனே எல்லாமே எல்லா சோர்ஸும் கிடைக்குது. அப்போ நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க, அப்போது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற அமெரிக்க எழுத்தாளர்கள் இவங்களோட எல்லா புத்தகங்களும் தமிழில் வந்து மொழிபெயர்த்து கிடைச்சது நமக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே வந்து கானாசு தான். அவர் தான் முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அதிகமாக மொழிபெயர்த்தது அவர் ஒருத்தராக தான் இருப்பார். அவர் சொந்த படைப்பும் எழுதியிருக்காரு. இது இருந்தாலும் அதை ஒரு இரண்டாம் பட்சமாக வச்சுக்கிட்டு நிறைய மொழிபெயர்ப்புகளை தமிழுக்கு வழங்கியிருக்காரு. அதன் வாயிலாக தான் பல எழுத்தாளர்கள் அதுக்கப்புறம் அந்த மொழிபெயர்ப்புகள்லாம் படித்து தான் ஓ இந்தியாவுக்குள்ளே மற்ற மாநிலங்களில் இப்படிலாம் எழுதுறாங்களான்னு தெரிஞ்சிருப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அது அந்த ஈக்குவலாக நம்ம தரம் உயரத்துக்கு கானாசு ஒரு முக்கியமான ஆளாக நான் பார்க்குறேன். அவரோட இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் வந்து இலக்கியம் பற்றிய கட்டுரைகள் தான். இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு இலக்கியம் அந்த காலகட்டத்தில் எப்படி இயங்குச்சு, அவரோட புரிதல் என்ன, அவர் வந்து எப்படி வந்து இலக்கியத்தை பார்த்தாரு அப்படின்னு. கானாசு வந்து இன்றைய எழுத்தாளர், இளம் எழுத்தாளர், முந்தைய எழுத்தாளர்கள் தான் நமக்கு இப்போ சீனியராக இருக்கிறவங்களுக்கே கானாசு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பார். இன்றைய தலைமுறையிலே நான் வந்து சிலர் பார்க்குறேன் கானாசு பெரிய இன்ஸ்பிரேஷனாக வச்சு நிறைய பேர் இயங்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தகம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல்.
இதை பதிப்பிச்சு இருக்கிறவங்க தேநீர் பதிப்பகம். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் அவன் காட்டை வென்றான். நேஷனல் புக் ட்ரஸ்ட் பதிப்பிச்சுக்கிற இந்த புத்தகம் சென்னை புத்தக கண்காட்சியில் சில காப்பிகள் அங்கங்கே பார்த்தேன். அவங்ககிட்டயே சில காப்பிகள் தான் இருக்குது. இந்த புத்தகம் நான் ரொம்ப முன்னாடி படித்தேன். நான் படித்ததில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரே சிட்டிங்கில் படித்த ஒரு சூப்பரான புத்தகம். ரொம்ப கிரிப்பிங்காக வந்து உங்களை அந்த கதைக்குள்ளே எடுத்தோடனே கதைக்குள்ளே போயிடும். படிக்கும்போது அந்த கதாபாத்திரங்களோட போவீங்க. அந்த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, இந்த வேட்டைக்கு போகிற அனுபவங்கள், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் நிச்சயமாக நான் படிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஒரு பிளாக் இருக்கும்ல படிக்கிறதுக்கு, அந்த படிக்கிற பிளாக் இருக்கும்போது நீங்கள் எடுத்து இப்படி ஒரு கிரிப்பிங்கான புக்குள்ளே போய் வெளியே வரும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். ஒரு காட்டுள்ளே நீங்கள் ட்ராவல் ஆகிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீல். அப்படி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இந்த புத்தகத்தை ஒரு முதன்மையான புத்தகமாக பரிந்துரைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் தீண்டாமைக்குள் தீண்டாமை, புதிரை வண்ணார் வாழ்வும் இருப்பும். இந்த புத்தகம் எதை பற்றினா, தலைப்பிலே உங்களுக்கு தெரியுது, தீண்டாமைக்குள் தீண்டாமை. தீண்டாமைனா நம்ம பொதுவாகவே வந்து ஒடுக்கப்படுற சமூகம். இப்போ பள்ளர், பறையர், அருந்ததியர் இருக்காங்க. ஆதிக்க சாதிகள் அவங்கள ஒடுக்குறாங்க, அவங்கள வந்து ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க, கீழ்மையாக நடத்துகிறாங்கன்னு அப்படின்னு நமக்கு நமக்கு தெரியுது. நமக்கு வந்து அதற்கு எதிராக வந்து இப்போவும் இந்த சூழல்லையும் வந்து சமூக நீதி பேசிகிட்டு இருக்கோம். தீண்டாமைக்குள் தீண்டாமையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பள்ளர், பறையர், அருந்ததியர் இவங்க மூ இந்த மூணு சமூகமுமே இவங்களை புதிரை வண்ணார்களை தீண்டாமைக்கு உட்படுத்துகிறாங்க. அதுதான் தீண்டாமைக்குள் தீண்டாமை இருக்குது. அவங்களுக்கு தீட்டுனா இப்போ இவங்களை சொல்லுவாங்க தீட்டு அப்படி இப்படின்னு, அவங்களுக்கு ரெட்டை தீட்டு அப்படின்னு ஒரு கான்செப்ட் உருவாக்கி இவங்க அவங்கள ஒடுக்குறாங்க. அவங்க நமக்கு வெளியே தெரியாத ஒரு சமூகமாக அவங்க வந்து இருக்காங்க. அந்த சமூகத்துக்குள்ளே என்னென்ன நடக்குது, பிரச்சனைகள் இருக்குன்றத இந்த புத்தகத்தில் ரொம்ப அவங்களோட வாழ்வியலை ஒரு டாக்குமெண்ட் எடுத்து நம்ம முன்னாடி சமர்ப்பித்த மாதிரி இந்த புத்தகம் இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான டெக்ஸ்ட். பள்ளர், பறையர் அந்த சமூகத்தில் இருக்கிறவங்கள எல்லா உடைகளையும் இவங்க தான் வந்து அதை துவைத்து காய வைத்து இவங்களுக்கு தரணும் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு இவங்க செலுத்துகிற ஆதிக்கத்தை வந்து இந்த புத்தகத்தில் ரொம்ப விரிவாக பேசியிருப்பாங்க. அவங்க என்னென்ன எப்படியெல்லாம் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு படிக்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இது சாதி எந்த சாதியாக இருந்தாலுமே வந்து அந்த ஆதிக்கம் செலுத்துறதுக்கான ஒரு முனைப்பு வந்து எல்லார்கிட்டையுமே இருக்குது. பொதுவாகவே அது வந்து எந்த சாதியாக இருந்தாலுமே நம்ம கீழே ஒருத்தன் இருக்கணும், அவன் நம்ம ஆதிக்கம் செலுத்தணுன்ற ஒரு மனப்பான்மை வந்து அது நிலவிட்டு தான் இருக்குது, இன்னமும் இருக்குது. அது அடுத்தடுத்து ஒரு எப்படி சொல்கிறது, கீழே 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 ஒருத்தனை வந்து கொண்டு போய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது கடைசி வரைக்கும் அந்த ஆதிக்க மனப்பான்மை. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு சிறந்த புத்தகமாக இருக்கும். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கவங்க புலம் பதிப்பகம். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் கொய்யாவின் வாசனை, கேப்ரியல் கார்சியா மார்க்வேஸ். இந்த பேரை இலக்கியத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. எழுத்தாளர் மார்க்வேஸோட வென்டர்ஸ்ன்ற பத்திரிகையாளர் நடத்தின உரையாடல் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை மணல் வீடு பதிப்பிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மேக்கிங். அந்த உரையாடலை தமிழில் பிரம்மராஜன் மொழிபெயர்த்திருக்காரு. பிரம்மராஜன் ஒரு மூத்த கவிஞர். தமிழில் நிறைய மொழிபெயர்ப்பு கவிதைகளை வந்து தமிழுக்கு கொடையாக கொடுத்துருக்காரு அவர். இப்போ நம்ம ஒரு இலக்கிய பிரதி, ஒரு இலக்கிய ஆளுமையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு புத்தகம் படித்த உடனே நமக்கு வந்து எப்படா இப்படி எழுதுறாரு அப்படின்னு நமக்கு தோணும். அதுக்கு என்ன நான் பொதுவாக என்ன பண்ணுவேன்னா, அவங்கள அவங்க மேலே தாக்கம் செலுத்தின எழுத்தாளர்கள் இல்லை அவங்களுக்கு பிடித்த புத்தகங்கள், இதை படித்தா அவங்க எப்படி இந்த நிலைக்கு இவ்வளவு அருமையாக எழுதுறாங்க அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கலாம். அப்படி தேடும்போது மார்க்வெஸும் வந்து அவருக்கு பிடித்த புத்தகங்களை பற்றியும் பிடித்த எழுத்தாளர்களை பற்றியும், இவருக்கு காஃப்கா வந்து ஒரு முக்கிய இன்ஃப்ளூயன்சராக இருந்திருக்காரு. காஃப்கா, தஸ்தவஸ்கி, டால்ஸ்டாய் எல்லாருமே இருந்திருக்காங்க. எப்படி அவர் வந்து முதல் கதையை எழுதினாரு, எப்படி அவரோட நாவல்லாம் உருப்பெற்றது அப்படின்றத இந்த நூலில் ரொம்ப விரிவாக பேசியிருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான புத்தகம் இது. வந்து இலக்கியம் இல்லை உலக இலக்கியம் படிக்கணும்னு நினைக்கிற விரும்புகிறவங்களுக்கு பரிந்துரைக்கிற முக்கியமான புத்தகம் கொய்யாவின் வாசனை. அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் சுதந்திரமும் மக்கள் விடுதலையும். இந்த புத்தகத்தை கோபர்ட் காந்தி அவர் எழுதி தமிழில் மு வசந்தகுமார் மொழிபெயர்த்திருக்காரு. விடியல் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகம் எதை பேசுதுன்னா, நம்ம என்னதான் சமூக விடுதலை இல்லை சமூகத்தில் இருக்கிற சுதந்திரம் தான் முக்கியம் பாடுபட்டாலும் அது தனி மனித விடுதலையை எப்படி வந்து ஒடுக்குது, அவன் என்ன நிலைக்கு ஆளாகிறான்றத இந்த புத்தகம் ரொம்ப விரிவாக பேசியிருக்கு. பிலாசபிலிருந்து சமகால அரசியல் வரைக்கும் முதலாளியம் வரைக்கும் வந்து அதை வச்சு எப்படி வந்து நம்ம தனி மனிதனோட சுதந்திரம் வந்து எந்த நிலையில இருக்குது, அவன் முதலாளி அமைப்பு நுகர்வு தான் வந்து தனி மனித சுதந்திரம், அவன் வந்து என்ன வேணால் வாங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், எந்த சட்டை வேணால் போடலாம், எப்படி வேணால் இருக்கலான்றது தான் சுதந்திரம்ன்று நம்மளை நம்ப வச்சுருக்காங்க அப்படின்றத பற்றியும் இந்த புத்தகத்தில் பேசுகிறாரு. ரொம்ப இன்சைட்ஃபுல்லான தாட்ஸ் அடங்கிய புத்தகம் இது. இந்த புத்தகம் ஒரு மார்க்சிய பார்வையில் எழுதப்பட்டிருக்கும். அந்நியமாதல், உழைப்பு, சுரண்டல் இது எல்லாத்தையும் வச்சு எப்படி இன்றைய சமூகம் இயங்குது, இப்படியே எங்கிட்ட இருந்தால் நம்ம ஒரு சுமூகமான ஒரு சிறப்பான சமூகமாக வளருவோமா இல்லையா, அதில் தனி மனுஷனுக்கு என்ன இடம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் அலசி இருக்காங்க, விசாரணை செஞ்சுருக்காங்க. தனி மனித சுதந்திரம், மக்கள் விடுதலை இதை பற்றி தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கவங்க இல்லை தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்களுக்கு இந்த புத்தகத்தை நான் பரிந்துரைக்கிறேன். கடைசியாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் கருப்பினத்தவரின் ஆன்மாக்கள். இந்த புத்தகம் ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம். இங்கிலீஷில் இந்த புத்தகம் சோல்ஸ் ஆஃப் பிளாக் ஃபோக் அப்படின்ற ஒரு புத்தகமாக இருக்குது. இந்த புத்தகத்தை எழுதியவர் வந்து டபிள்யூஇபி டியூபாய்ஸ். அவர் எழுதி சிந்தனா மொழிபெயர்த்து தமிழில் சிந்தன் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. டுபாய்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருப்பின எழுச்சிக்கு காரணகர்த்தாக்களில் முக்கியமான ஒரு ஆளாக விளங்கக்கூடியவர். டூபாய்ஸோட இந்த புத்தகம் எதை குறித்து பேசுதுன்னா, அந்த காலத்தில் இருந்த ரேசிசம், இனவாதம், இன இனவாதம் கூட இன வெறுப்புன்னு சொல்லலாம். அவங்களோட முன்னுரிமை எங்கெல்லாம் வந்து மறுக்கப்பட்டது, உரிமையே இருக்காது, முன்னுரிமை கூட இல்லை, உரிமையே இல்லாமல் எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து அடித்து விரட்டப்பட்டாங்க. அதுக்கு எதிராக வந்து அவர் சில போராட்டங்களை முன்வைத்தார். லிஞ்சிங்க்கு அகெயின்ஸ்டா. அது இல்லாமல் ஜிம்க்ரோலா, இதில் வந்து அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து தனித்தனி பஸ்ஸு, அப்புறம் கழிவறை, இது இல்லாமல் என்னென்னலாம் அவங்கள வந்து தனிமைப்படுத்த முடியுமோ, நம்ம ஊரில் எப்படி நம்ம தலித்தை நடத்துகிறாங்க நம்ம சொல்கிறோமோ அதே அதுக்கு ஈக்குவலாக அங்கே நடத்தியிருக்காங்க. எப்படி ஒரு ஆப்பிரிக்கனால் ஒரே நேரத்தில் ஆப்பிரிக்கனாகவும் இருக்கணும், ஆனால் வாழ்கிற நிலமான அமெரிக்கா அமெரிக்கனாகவும் இருக்க முடியுன்றத அந்த டபுள் கான்ஷியஸ்னஸ், அதை வந்து எப்படி அந்த தன்மையை எப்படி அவன் விளங்கிக்கணும், எப்படி புரிஞ்சிக்கணுன்றதை பற்றியும் அவர் பேசியிருக்காரு. அவர் சந்தித்த அந்த ஒடுக்குமுறை இதிலிருந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரணும்னு தொடர்ந்து அவர் வந்து இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஆளுமையாக அவர் இருக்கார் டூபாய்ஸ். இந்த வீடியோவில் நாங்கள் சொன்ன புத்தகம் எல்லாமே உங்களால் புத்தக கண்காட்சியில் மட்டும்தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு தனியாக ஒரு கடைக்கு போனாலும் உங்கள் மொத்தமாக எல்லா புத்தகமும் கிடைக்குமான்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியல. இதுவே புத்தக கண்காட்சியிலே உங்களுக்கு சொன்ன பத்து புத்தகமும் கிடைக்கிறது அரிதான விஷயந்தான்.